Chinnamarumagal சீரியல்ல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி ரூம்ல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா மலரும் தனமும் ரூமுக்குள்ள வராங்க. தமிழ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மலர் கேட்க, என்னக்கா எனக்கு அடுத்த வாரம் பரீட்சை இருக்கு, அதுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், சரி சரி பரீட்சைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கியா? ஆமா தமிழ், ஆறாவது மாசத்துக்கான ஸ்கேன் எல்லாம் எடுத்தாச்சா அப்படின்னு சொல்லி மலர் கேட்கவும், இல்லக்கா அதுக்கு இன்னும் ரெண்டு நாள்ல போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி தமிழ் நீ டாக்டர் தானே, ஓ வயித்துல வளர்ற குழந்தை ஆனா பொண்ணான்னு உன்னால கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி இங்க மலரை கேட்கவும், ஆணா இருந்தா என்ன பொண்ணா இருந்தா என்னக்கா, எந்த குழந்தை இருந்தாலும் எனக்கு சரி, டாக்டருக்கு படிக்கிறதுனால ஸ்கேன் ரிப்போர்ட்ல எனக்கு தெரியுமா தெரியாதான்னு தானே கேட்க வரீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், அதைத்தான் தமிழ் சொல்றேன், இப்ப டாக்டருக்கு படிக்காதவங்களுக்கு தெரியாது ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்க்கையில அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு. இப்ப நீ டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்க, அப்ப அந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு உன்னால சொல்ல முடியும் தானே? ஆமா உன் ஸ்கேன் ரிப்போர்ட் எங்க அப்படின்னு சொல்லிட்டு மலரு கேட்கவும், ஸ்கேன் ரிப்போர்ட் எங்க இருக்க போது பீரோல இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், மலரு பார்த்தா இங்க கபோர்டை திறந்து தமிழோடைய ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துட்டு சும்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வின்னு ஸ்கேன் ரிப்போர்ட்ல பேரெல்லாம் போட்டிருக்கு. அதுல பார்த்தா மலர் அந்த ட்வின் பேபி அப்படின்றத கவனிக்கவே இல்லை. என்ன தமிழ் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, குழந்தையோடைய உருவம் ஏதோ உத்து பார்த்தாதான் தெரியுது அப்படின்னு சொல்லி மலர சொல்லவும், அக்கா இது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இந்த ஸ்கேன்ல எப்படி அப்படி தெரியும், நீங்க என்னதான் உத்து உத்து பார்த்தாலும் அந்த அளவுக்கு தெரியாது, டாக்டருக்கு தான் அதெல்லாம் தெரியும், குழந்தையோடைய மூமெண்ட், அதுவும் ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கல லைவா மானிட்டர்ல குழந்தையுடைய உருவம், குழந்தை மூவ் ஆகுறது, கால் அசைக்கிறது, கை அசைக்கிறதுன்னு நல்லாவே தெரியும், அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கையில, சரி தமிழ் இதை பார்த்து சொல்லேன், இதுல ஆனா பொண்ணான்னு தெரியுதான் அப்படின்னு சொல்லிட்டு மலரு பார்த்தா தமிழ்கிட்ட ஸ்கேன் ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. அக்கா நான் தான் சொல்லிட்டேல எனக்கு தெரியும், இதுல பாக்கையில ஆண் குழந்தையா பெண் குழந்தையா இப்ப பார்த்து சொல்லட்டா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா ஸ்கேன் ரிப்போர்ட்டை உத்து பாக்குறாங்க. அதுல பார்த்தா ரெட்டை குழந்தைக்கான ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ரெண்டு குழந்தைங்க தெரியுது, ரெண்டு குழந்தைங்களுடைய பேபி மூமெண்ட் எல்லாம் அதுல எழுதியிருக்காங்க. பத்தாவதுக்கு ட்வின் பேபின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இத பார்த்ததும் தமிழுக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. அதை பார்த்ததும் தமிழோடைய முகமே மாறி போயிருது. இதை மலரும் தனமும் பார்த்துட்டு என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா ஸ்கேன் ரிப்போர்ட்டை பரட்டி பரட்டி பாக்குறாங்க. என்னாச்சு தமிழ், என்ன இது குழந்தைக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி மலரு கேட்க, இல்லக்கா இதுல ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், விஷயம் இருக்கா, என்ன தமிழ், ஏன் எதுக்கு அழுகிற பண்ணின அப்படின்னு சொல்லி மலரு கேட்கவும், இதுல என்ன போட்டிருக்கு தெரியுமா, இதுல என்ன போட்டிருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்தா மலர்கிட்ட ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுக்கவும், என்ன தமிழ் இதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மலருக்கு பார்த்தா ஒன்னும் புரியல. அக்கா அதுல ரெட்ட குழந்தைன்னு போட்டிருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் சொல்லவும், என்ன தமிழ் சொல்ற, ரெட்ட குழந்தைன்னு போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மலரும் வாங்கி பாக்குறாங்க. அதுல ட்வின் பேபின்னு ஸ்கேன் ரிப்போர்ட்ல எழுதியிருக்காங்க.
அதை பார்த்ததும் பார்த்தா மலருக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. இங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனமும் பார்த்தா வாங்கி பார்க்க அப்பதான் தமிழுக்கே தெரிய வருது, ஸ்கேன் ரிப்போர்ட்ல ரெட்டை குழந்தைன்னு எழுதியிருக்கனால தமிழுக்கு ரெட்டை குழந்தை அப்படின்ற விஷயமே பார்த்தா தமிழுக்கு தெரிய வருது. அதை பார்த்ததும் தமிழுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. உட்காந்து தமிழ் பார்த்தா அழுதுகிட்டே இருக்கவும், தமிழ் தமிழ் எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மலரு கேட்கவும், இல்லக்கா ஆறு மாசம் முடிய போகுது, எனக்கு ரெட்டை குழந்தைன்ற விஷயமே எனக்கு இப்பதான் தெரியுது, இதுவரை நான் ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ் சொல்ற, எத்தனை தடவை ஸ்கேனுக்கு போயிருப்ப, எத்தனை தடவை டாக்டர் உன்னை செக் பண்ணிருப்பாங்க, டாக்டர் உன்கிட்ட சொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லி மலரு கேட்கவும், இல்லையேக்கா இதுவரையும் டாக்டர் என்கிட்ட ஒரு வார்த்தைக்கு கூட அப்படி சொல்லவே இல்லை, நானும் குழந்தை நல்லா இருக்கான்னு கேட்பேன், நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான், மத்தபடி ரெட்டை குழந்தைன்ற விஷயத்த டாக்டர் என்கிட்ட சொல்லவே இல்லை. அது எப்படி தமிழ், அது எப்படி டாக்டர் உங்ககிட்ட சொல்லாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மலரு கேட்கவும், அப்பதான் பார்த்தா தமிழ் யோசிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல எப்ப போயிட்டு வந்தாலும் அம்மாவும் அம்மாச்சியும் ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிடுவாங்க. அப்ப அம்மாவுக்கும் அம்மாச்சிக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சதுனால என்கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிக்கிறாங்க. தமிழ் பதட்டத்தோட பார்த்தா இங்க வசந்திக்கு போன போறாங்க. வசந்திக்கு போன போட்டதும், தமிழ் என்ன தமிழ் பண்ற, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி வசந்தி பேசவும், அதெல்லாம் இருக்கட்டும், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், என் வயித்துல வளர்றது ரெட்டை பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் வசந்திக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. அது வந்து பிள்ளை, அது வந்து நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, என் வயித்துல இருக்கிறது ரெட்டை பிள்ளையா இல்லையா அப்படின்னு சொல்லி தமிழ் மிரட்டி கேட்கவும், ஆமா பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் தமிழுக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி ஆகுது.